வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பிறந்த இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குருச்சந்திர யோகம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. இந்த குருச்சந்திர யோகம் யாருக்கெல்லாம் இருக்குதோ தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில தனக்கு தேவையான விஷயத்தை அடையக்கூடிய அத்தனை வல்லமையும் அவங்கள்ட்ட இருக்கும். நல்ல தாய் இருப்பாங்க, நல்ல சிந்தனை இருக்கும், நல்ல புத்தி இருக்கும். ஏன்னா மனதை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன். அந்த சந்திரனை குரு பார்க்கறது தான் குருச்சந்திர யோகம்னு சொல்கிறோம். சமசப்தமாக பார்வை இல்லாமல் 5 9 பார்வைகளில் சந்திரன் இருந்தால் குருச்சந்திர யோகம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட குருச்சந்திர யோகம் யாருக்கெல்லாம் இருக்குதோ மிக மேன்மையான செல்வ செழிப்பான ஆரோக்கியமான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை, திருப்தியான வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. உதாரணமாக குரு இங்கே இருக்கிறார் அப்படின்னா அந்த குருவுக்கு பார்வை 5 7 9. அப்போது 5ஆம் இடத்துக்கு, 7ஆம் இடத்துக்கு, 9ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும். இது சமசப்தம பார்வைங்கிறது 7ஆம் இட பார்வை, இதை மட்டும் விட்டுருங்க. அப்போது 5ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலோ 9ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலோ குருவுடைய கதிர்வீச்சு இந்த சந்திரனுக்கு கிடைக்கிறதுனால அது பேர் குருச்சந்திர யோகம்னு பேர். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் பொழுது சந்திரன் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில மனம், எண்ணம், தாய், உடலை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால குருவுடைய பார்வையில் சந்திரன் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க நிம்மதியான முறையில் தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. குறிப்பாக டிகிரி வைஸ் பார்க்கும்போது ஒரு பாக்ஸில் 30 டிகிரி இருக்கும். 15 டிகிரியில் குரு இருக்கிறார் அப்படின்னா குருவுக்கு முன்பின் 7 7 டிகிரியில், அப்போ இங்கே 14 டிகிரிக்குள்ள சென்டரில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு முழுமையான கதிர்வீச்சு கிடைக்கும். இங்கேயும் 14 டிகிரிக்குள் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு முழுமையான கதிர்வீச்சு கிடைக்கும். இயற்கையான சுபர் குருவாக இருக்கிறதுனால அமாவாசைக்கு அருகாமையில் பிறந்திருக்கக்கூடிய சந்திரனாக இருந்து தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட இழந்த தன்னுடைய மின்காந்த கதிர்வீச்சுகளை குரு மூலியம் மீட்டெடுக்க முடியும். அதனால சந்திரன் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால்தான் தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நல்ல தாய் அமைவாங்க, மனம் தெளிவாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்னும் சில நபர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தால் குருச்சந்திர யோகமான்னு கேட்குறாங்க.
சந்திரனை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரனாக இருந்து அவரோட குரு சேர்ந்திருந்தா அந்த குருச்சந்திர யோகம் ஓரளவுக்கு செயல்படும். வளர்பிறை சந்திரனாக இருந்தால், உதாரணத்துக்கு வளர்பிறையில் சுக்லபட்ச பஞ்சமிக்கு அடுத்து சுக்லபட்ச சஷ்டியிலிருந்து கிருஷ்ணபட்ச பஞ்சமி வரைக்கும் இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழு வளர்பிறை சந்திரனாக இருக்கிறனால அந்த சந்திரனோடு குரு சேர்ந்துருந்துச்சுன்னா அந்த பாவம் நசியும். குருவும் இயற்கை சுபராக இருக்கிறனால வளர்பிறை சந்திரனும் குருவும் எந்த பாவத்தில் சேர்ந்துருக்குதோ அந்த பாவம் நசியும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற அடிப்படையில் அந்த பாவமே கெட்டு போயிடும். அதே கிருஷ்ணபட்ச பஞ்சமி திதிக்கு பிறகு கிருஷ்ணபட்ச சஷ்டியிலிருந்து சுக்லபட்ச பஞ்சமி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறனால அந்த சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கும் பொழுது குருச்சந்திர யோகமாக செயல்படுறதா பல பேர்த்துக்கு நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்படி குருச்சந்திர யோகம் செயல்பட்டுச்சு அப்படின்னா மனம் தீர்க்கமாக முடிவெடுத்து எல்லா காரியம் செய்யக்கூடிய வல்லமை இருக்கிறனால வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. சந்திரங்கிறது தாயை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால ஒரு மனிதனோட ஜாதகத்தில் குரு சந்திரனை பார்த்தா தாய் ஆரோக்கியமாக இருப்பாங்க, தீர்க்கமான ஆயுள் இருக்கும். அதே மாதிரி சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய மனோகாரகனாக இருக்கிறனால மனதில் தோணக்கூடிய எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணங்களாக தோன்றி வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை அவங்கள்ட்ட இருக்கும். சந்திரன் உடலை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோதான் உடம்புல பிரச்சனை ஏற்பட்டாலும் மீண்டு வரக்கூடிய வல்லமை இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.